ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலா கார்த்திகாவுக்கும் சேரனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. இதை பற்றி வீட்டில் இருக்கிற ஒரு ஒருத்தர்கிட்டயா தனித்தனியாக வந்து டிஸ்கஷன் ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகா வீட்டுக்கு வரும்போது அங்கே சோழனும் இருக்காரு. சோழனுக்கு சுத்தமாக பிடிக்கல அவங்க இங்கே வந்திருக்கிறது. அவள் எதுக்கு இங்கே வரா அப்படின்னு கோவப்படுறாரு. அவசரப்படாதீங்க, நான் பேசி புரிய வச்சுக்கிறேன், நீங்கள் எதுவும் வார்த்தை விட்டுடாதீங்க. ஏற்கனவே அவங்களுமே ரொம்ப காயப்பட்டிருக்காங்க. அவங்க மட்டும் ஓப்பனாக சொல்லலை உண்மையை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்நேரம் ஜெயிலில் இருந்திருப்பீங்க. கோர்ட்டு கேஸுன்னு நம்ம அலைஞ்சிட்டு இருந்திருக்கணும். என்னதான் நம்ம வக்கீல் வச்சு வெளியே கொண்டு வந்திருந்தாலுமே அப்படின்லாம் சொல்கிறாங்க. எப்போவுமே உங்களுக்குன்னு ஒரு நியாயம் வச்சுருப்பீங்க, அதுபடி தானே பேசுவீங்க அப்படின்றாரு சோழன். நீங்கள் அமைதியா இருங்க, நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், நீங்கள் இங்கே வர்றதுனால உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க உங்களை மன்னிச்சிடுறாங்க. உங்களை ஏதோ பிளான் பண்ணி கூட்டிகிட்டு வந்த மாதிரி தான் எங்கள் எல்லாரையும் பேசுகிறாங்க. நீங்கள் மட்டும் நேற்று உண்மையை சொல்லலைன்னா இவங்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். பிரச்சனை உங்களுக்கு கிடையாது, உங்களை மன்னிச்சு உங்கள் அப்பா அம்மா ஏற்றுப்பாங்க, எங்களை கண்டிப்பாக இல்லை, தயவு செஞ்சு இனிமேல் இங்கே வராதிங்க அப்படின்ட்டு. அவருக்கு அவருக்கு உங்களால் பிரச்சனை வருது அப்படின்னும் போது நீங்கள் எதுக்கு இங்கே வரணும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நிலா, உங்களுக்கு புரியாது, நாங்கள் ரெண்டு பேரும் மனசளவில் ஒருத்தர் ஒருத்தர் உயிருக்கு உயிராக நேசிக்கிறோம், அது உங்கள் யாருக்குமே தெரியலை புரியலை அப்படின்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் லவ் பண்ணுறீங்க சொல்லியிருக்கீங்க, ஓகே, அவரும் உங்களை லவ் பண்ணுறாருன்னு எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. நீங்கள் வேணும்னா நான் இல்லாத போது என்னை பற்றி அவர்கிட்ட கேளுங்க, அவர் வாய் திறந்து சொல்ல மாட்டார், ஆனால் அவர் ரியாக்ஷன் கொடுப்பாரு, அதை வச்சு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நிலா கேட்டாங்க சேரன் கிட்ட, அவர் அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ மனசில் அந்த மாதிரி எண்ணங்கள் இல்லாட்டினா அவர் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாரோ அப்படிங்கிற மாதிரி. பொதுவாக கார்த்திகா நல்ல பொண்ணு தான், அவங்கள நல்ல பொண்ணுன்னு சொல்கிறத எப்படி நம்ம இந்த மாதிரி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நிலா யோசிக்கிறாங்க. சரி ஓகே, நான் அண்ணங்கிட்ட பேசுகிறேன், ஆனால் அது வரைக்கும் நீங்கள் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கார்த்திகா அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போது சோழன் கிட்ட பேசலான்னு பார்த்தா சோழன் வந்து எங்கேயோ கிளம்பி போயிட்டாரு, எங்கே போனாருன்னு தெரியல அப்படின்ட்டு. பாண்டியனும் பல்லவனும் லஞ்சுக்கு வராங்க. அவங்க கிட்ட பேசும்போது வேண்டவே வேண்டாம், அப்படி ஒரு பொண்ணு இந்த குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அண்ணன் ஆசைப்பட்டா அப்படின்ட்டு, அவர் ஆசைப்பட்டா அதில் நாங்கள் எப்படி குறுக்க இருக்க முடியும்? இதோ சோழன் உங்களை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அதில் எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது, நீங்களும் நல்ல பொண்ணாக இருக்கீங்க, எங்கள் குடும்பத்துக்கு ரொம்பவே ஏற்ற பொண்ணாக இருக்கீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் வேற அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்த வந்து கொஞ்சம் கடுப்பாகுது அவங்களுக்கு. அதே நேரத்தில் சேரனுக்கும் நிலாவுக்கும் நல்ல ஒரு ஜோடி பொருத்தம் அப்படிங்கிற மாதிரி நிலா அவங்கள கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. அண்ணனுக்கு ஓகேனா எங்களுக்கு ஓகே தான், அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகே, இது இது வந்து எனக்கு போதுமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சேரன் வராரு ஈவினிங். அவங்க கிட்ட பேசுகிறாங்க. அவர் வந்துட்டு ஆமாம் எனக்கு நிலா இது கார்த்திகாவை பிடிக்கும் தான், பட் காதல் அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு ஒரு மாதிரி முகத்தை பார்த்து பேச மாட்டுறாரு. நீங்கள் என் கண்ணை பார்த்து பேசுங்க அப்படின்னு கேட்குறாங்க நிலா.
இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுப்பா அப்படின்ட்டு. இல்லைண்ணே நீங்கள் கார்த்திகாவை லவ் பண்ணுறீங்க, அவங்க சொன்னது உண்மைதான். நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ளவே இவ்வளோ இவ்வளவு நாளாக காதல் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சால் எப்படியும் ஏற்றுக்க மாட்டாங்க, பொண்ணு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால தானே உங்களுக்குள்ளேயே இதை போட்டு புதைச்சிட்டிங்க அப்படின்னு. எந்த பொண்ணை பார்த்தாலும் அது சக்ஸஸ் ஆகலை அப்படின்னும் போது நீங்கள் சந்தோஷம் தான் பட்டிருக்கீங்கல்ல அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே இருக்குன்னே வச்சுக்கோயேன், பட் அது நடக்குமா? வேண்டாம் விடுப்பா, நம்ம தகுதிக்கு மீறி நம்ம ஆசைப்படக்கூடாது. சோழன் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கான், நீ அவனை விரும்பியிருக்க, ஓகே தான், பட் எங்கள் தகுதிக்கு நீ அதிகம் தானே அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை என்ன பேசுறீங்க, இப்போ எதுக்கு நீங்கள் பேச்சு மாத்துறீங்க? நீங்கள் இருங்க, நான் பேசி முடிச்சுட்டு அப்புறமா உங்ககிட்ட சொல்கிறேன், நான் சொன்னால் கேட்பீங்க தானே அப்படின்ட்டு. கேட்போம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிலாவை அந்த அளவுக்கு சேரனுக்குமே பிடிக்கும். இப்போது கார்த்திகாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கேயும் போகல, இந்த பக்கம் உங்கள் மாமா இருக்காரு, அவர்கிட்ட பேச போகிறோம் அப்படின்னு. அது என்ன உங்கள் மாமா, நம்ம மாமா தானே அப்படின்றாங்க. சரிம்மா நம்ம மாமா வா அப்படின்ட்டு போகிறாங்க. அப்போ வந்து சேரனும் வராரு, என்னமோ பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் போங்க, நான் பேசிட்டு அப்புறமா கூப்பிடுறேன் அப்படின்ட்டு. சரிப்பா ஏதோ வில்லங்கோன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவளை எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க, இவ எதுக்கு இங்கே வந்தா அப்படின்ட்டு நடேசனை வந்து ஆச்சா போச்சான்னு கத்துறாரு ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறமா போ இங்கேருந்து கிளம்பு போ, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, உன்னால தான் எல்லாமே நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாரு. அதுக்கப்புறமா நீ கார்த்திகாவை பார்க்குறாங்க. அவங்க பய பயந்து அப்படியே நடுங்குறாங்க. இங்கே பாருமா, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எங்களை பார்த்தாலே பிடிக்காது, நீ எதுக்கு இங்கே வர, நீ அன்னைக்கு வந்ததுனால தானே என் பையனை பிடிச்சி அந்த அளவுக்கு அடித்து அசிங்கப்படுத்துனாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது மட்டுமா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அங்கே இதோ இந்த பொண்ணு என் மருமக இல்லாட்டினா அவங்க இன்னும் ஜெயிலில் தான் இருந்திருப்பாங்க அப்படின்லாம் சொல்லி வருத்தப்படுறாரு. மாமா நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்ட்டு. இங்கே பார்ப்பில் என்னை மாமான்லாம் கூப்பிட்டுட்டு இருக்காத, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதனால தான் அவளை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு கார்த்திக் நிலா சொல்கிறாங்க. என்ன பேசணும் அப்படின்ட்டு. நம்ம சேரனுக்கும் நிலாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏ நீ என்ன விளையாடுறியா, இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கவே நடக்காது நம்ம வீட்டில் அப்படின்றாங்க. நடக்கும், நீங்கள் மனசு வச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. போயும் போயும் இந்த குடும்பத்துலேருந்து என் பையனுக்கு பொண்ணு எடுக்க சொல்கிறியா அப்படின்னு. இல்லை அவருக்குமே கார்த்திகாவை ரொம்ப பிடிச்சிருக்கு, கார்த்திகா சேரன் கூட கல்யாணம் நடக்கிறதா இருந்தால் எவ்வளோ பெரிய ரிஸ்க் வேணாலும் எடுப்பேன்னு சொல்கிறாங்க. அதனால சேரன் அண்ணனுக்கும் நிலாவுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நடேசன் வந்து ஃபஸ்ட்டு ஷாக் ஆகுறாரு. என்னம்மா என் பையனை நீ கல்யாணம் பண்ண விருப்பப்படுறியா அப்படின்ட்டு. ஆமாம் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இது உங்கள் வீட்டில் உன்னால் சொல்ல முடியுமா அப்படின்றாங்க. அவள் ஏற்கனவே சொல்லிட்டா, அதனால தான் இந்த பிரச்சனையே. மா மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க, மாப்பிள்ளை நல்ல பையன்தான், நல்ல இன்கம் தான், ஆனால் அவளுக்கு சேரன் அண் அண்ணனை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. இப்போ எப்படி அவங்க வீட்டில் போய் பொண்ணு கேட்க சொல்கிறியா அப்படின்றாங்க. கேட்டால் கொடுக்க போகிறாங்களா அப்படின்ட்டு. தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு இந்த ஆசை அப்படின்றாங்க. இது நடத்த அதாவது நம்ம நடத்திடலான்னு சொல்கிறேன். அவங்கக்கிட்ட கேட்டு அவங்கக்கிட்ட பெர்மிஷன்லாம் கேட்க தேவையில்லை. எனக்கும் எப்படி சோழனுக்கும் எப்படி போலீஸ் ஸ்டேஷனில் கல்யாணம் ஆச்சோ அதே மாதிரி ஒன்று போலீஸ் ஸ்டேஷனில் பண்ணலாம், இல்லாட்டினா ரெஜிஸ்டர் ஆஃபீஸில், அதுவும் இல்லைன்னா கோவிலில் பண்ணிடலாம். கோவில்லையே இப்போல்லாம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது, அதாவது ரெஜிஸ்டர் பண்ணிடுறாங்க கோவிலில் பண்ணுற கல்யாணத்துக்குமே அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு நடேசன் வந்து ஃபஸ்ட்டு ஷாக் ஆகுறாரு. என்னம்மா இவ்வளோ பெரிய விஷயத்த சாதாரணமாக சொல்கிற, அவங்கெல்லாம் எவ்வளோ மோசமானவங்க தெரியுமா அப்படின்றாங்க. உங்கள் முன்னாடி யாருமே நிற்க முடியாது, நீங்கள் தான் பெரிய கெத்து ரவுடி மாதிரி அப்படின்றாங்க. என்னது ரவுடி அப்படின்ட்டு. இல்லை இல்லை நான் சொல்கிறது உங்கள் முன்னாடி யாராலையும் நின்று பேச முடியாது, அந்த அளவுக்கு நீங்கள் என்ன பயப்படுறாங்கல்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சதுக்கப்புறம் அவங்க ஏதாவது உங்ககிட்ட பேசுனாங்கன்னா ஒரே போட போட்டுற மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி பேசுகிற, என்ன இந்த பிள்ளை இப்படி பேசுது அப்படிங்கிற மாதிரி நம்ம நடேசன் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. இப்போ என்னம்மா என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ வீட்டை விட்டு ஓடி வர தயாராக இருக்க அப்படியா அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. நாளை பின்ன இல்லை இவங்க தான் வர வச்சாங்க, என்னை கடத்திட்டு வந்து கல்யாணம் பண்ணாங்கன்னு உங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, அதுக்கு ஆமான்னு சொல்லிட மாட்டியே அப்படின்றாங்க. இல்லை மாமா நான் ரொம்ப தெளிவாக தான் இருக்கேன், இந்த விஷயத்தில் நான் எவ்வளோ நாளும் ரிஸ்க் எடுக்கிறேன் சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா ஓகே, நாளை கழிச்சு நம்ம கோவில்லையே கல்யாணத்தை வச்சுக்கலாம், அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் நான் பார்க்க சொல்கிறேன் அப்படின்னு. யாருக்கும் இந்த விஷயம் தெரிய வேண்டாம் அப்படின்ட்டு. அப்புறம் எப்படி நானே பண்ண முடியும் அப்படின்றாங்க. நீங்கள் தான் பண்ணணும், எல்லாத்தையுமே நீங்கள் தான் பண்ணணும், எல்லா ஏற்பாடையும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணே அப்படின்னு சொல்லி சேரனை கூப்பிடுறாங்க. அதோ வரேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஏதோ ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்கார் போல், அதை எடுத்துகிட்டு வந்து அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அண்ணே இதை போய் வச்சுட்டு வாங்க அப்படின்ட்டு. கொடுங்க என்கிட்ட ஒரு நிமிஷம் அப்படின்னு அதை வாங்கிட்டு போய் நிலாவே வச்சுட்டு வராங்க. நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசி முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. உடனே சேரன் வந்து சிரிக்கிறாரு. ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்ட்டு. சின்ன பொண்ணுமா நீ, நீ பேசி எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டேன்னு சொல்றியா அப்படின்ட்டு. யார் என்ன சின்ன பொண்ணு அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம் நீ போலீஸ் ஸ்டேஷனில் பேசுனதை பார்த்து எனக்கே வந்து ஷாக்கிங்காக இருந்துச்சு, நீ சின்ன பொண்ணுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவரே உன்னை பெருமையாக பேசினாருல்ல அப்படின்னு. அண்ணே அதை விடுனே, இப்போ அந்த அது இல்லை பேச வேண்டிய விஷயம். ஆக்சுவலாக அவங்களுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா மாமா முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. மாமாவா அப்படின்ட்டு. ஏன்னா நிலா இதுக்கு முன்னாடி அப்படி சொன்னதே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நடேசனை மாமான்னு சொல்கிறாங்க. அதுவே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மருமக நம்மளை மாமான்னு கூப்பிடுறா, இவ்வளோ ம உரிமையாக பேசுகிறா அப்படின்ற மாதிரி. அப்போ நடேச இது சேரன் இருந்துட்டு என்னப்பா சொல்கிற அப்படின்னு. ஆமாண்ணே உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நாளை கழிச்சு கோவிலில் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா விளையாடுறீங்களா, இதெல்லாம் நடக்கிற விஷயமா அப்படின்ட்டு. அப்போது நடக்கிற விஷயமா இருந்தால் உங்களுக்கு ஓகே தானே அப்படின்றாங்க. சும்மா என் வாயை பிடுங்காதீங்க, விடுங்க என்ன, நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க, என்ன விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தான் கல்யாணம்னு சொல்கிறேன், அதை எப்படி உங்களை விட முடியும், நீங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக கப்புள் ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கார்த்திகா இருந்துட்டு எனக்குமே பயமாக தான் இருக்குது, கண்டிப்பாக நடக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தான் நடத்தணும், அது எப்படி தானாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்கள் அளவுக்கெல்லாம் எனக்கு தைரியம் இல்லை அப்படின்ட்டு நிலா கிட்ட சொல்கிறாங்க கார்த்திகா. தைரியம்ங்கிறது நாமளாக வர வச்சுக்கிறது தான். நான் எங்கள் வீட்டில் இருந்த வரைக்கும் எப்படி இருந்தேன்னு நினைக்கிறீங்க, நானும் அப்படி தான். அப்பா அம்மாவுக்கும் ரொம்ப பயப்படுவேன். அது பயம்னு கூட சொல்ல முடியாது, மரியாதை தான். நீங்களுமே அப்படி தான், அவர் அவங்க மேலே மரியாதை வச்சுருக்கீங்க, அந்த மரியாதை தான் பயமாக இருக்குது. அவங்க ஏதாவது பண்ணிக்குவாங்களோ, அவங்க இறந்து போயிடுவாங்களோ, அவங்க ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவாங்களோங்கிற பயத்தில் தான் பொண்ணுங்க தனக்கு பிடிச்சது எதையுமே செஞ்சுக்காம இருக்காங்க. அந்த மாதிரி தான் நீங்களும். அதனால இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கல்யாணத்தை மட்டும் நீங்கள் எப்படியாவது முன்ன நின்று நடத்தி வச்சுட்டீங்க, இதனால் வர்ற பிரச்சனையை நம்ம எல்லாரும் சேர்ந்து சமாளிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் லட்சியமே கிடையாது, உங்களை காலத்துக்கும் நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. எங்களுக்கு குழந்தை பிறந்தா உங்கள் பேரை தான் வைப்பேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பையனுக்கெல்லாம் நிலான்னு பேரை வைக்க முடியாது அப்படின்ட்டு. பையன் தான் பிறக்குமா அப்படின்றாங்க. இல்லைங்க சொல்கிறேன், பையன் பிறந்தா என்ன பண்ணுவீங்க, அந்த மாதிரிலாம் வந்து வாக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க நிலா, ரொம்ப நேரம் ஆச்சு நான் வந்து, அப்புறம் வீட்டில் தேடுவாங்க, நான் போகிறேன் அப்படின்ட்டு. என்ன இப்படி இப்போவே பயப்படுறீங்கன்னு, இன்னும் ரெண்டு நாள் இருக்குது, அது வரைக்கும் சந்தேகம் வராத மாதிரி நடந்துக்கணும்ல அப்படின்ட்டு. ஆ இப்போ தான் லைனுக்கு வரீங்க அப்படின்றாங்க நிலா. சரி ஓகே அப்படின்ட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. ஏமா இதெல்லாம் நடக்குமா அப்படின்றாங்க நடேசன். நீங்கள் நினச்சா மட்டும்தான் நடக்கும் அப்படின்றாங்க. உடனே நடேசனுக்கு செம கெத்தாக இருக்குது நிலா பேசுறது. ஓகேம்மா நடத்திடுவோம், நடத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடுகளுக்கு கிளம்பிட்டாரு. இப்போது சேரன் இருந்துட்டு இதெல்லாம் வேண்டாம்ப்பா, தேவையில்லாத பிரச்சனை, என்னால் இந்த கல்யாணத்தினால என் தம்பிங்களுக்கும் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே உங்களுக்கு தெரியாததில்லை, எப்படியும் நான் இங்கேருந்து கிளம்பிடுவேன். அப்போது பா பாண்டியனும் பல்லவனும் என்ன நினைப்பாங்க, என்ன வெறுத்துட்டு போகிறாங்க, பட் சோழன் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணிட்டு அதுவும் கார்த்திகா இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டாங்க அப்படின்னா நான் இங்கேருந்து போனதை எல்லாரும் மறந்தே போயிடுவீங்க, அதனால அவங்க அவங்க தான் இந்த வீட்டுக்கு நல்ல மருமகன்னு நான் நினைக்கிறேன், ப்ளீஸ்ண்ணே எனக்காக இந்த கல்யாணத்தை நீங்கள் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா நடந்தால் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு தேங்க்ஸ்ண்ணே, நீங்கள் நான் சொன்னதுக்கு ஓகே சொன்னதுக்கே அப்படின்ற மாதிரியும், நான் ரொம்ப உரிமை எடுத்துக்கிறேன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ட்டு. நீ உரிமை எடுத்துக்கிறது ரொம்ப அழகாக இருக்குப்பா, உன் லிமிட் தெரிஞ்சுதான் நீ பேசுகிற, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் என்ன நீங்கள் இருந்து போயிடுவேன்னு சொல்கிறது தான் அப்படியே பக்குனுது, பயமாக இருக்குது. நீ இருந்தே இந்த வீட்டில் வாழ்ந்து பழகிட்டோம் கொஞ்ச நாளாக, அதனால நீ இல்லாத போது நாங்கள் எங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் நாங்கள் பழைய வாழ்க்கைக்கு போய் பழகணும் அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, அதான் கார்த்திகா வராங்கல்ல, என்னை விட நல்லா பார்த்துப்பாங்க இந்த வீட்டை, ஏன்னா அந்த அளவுக்கு உங்களை அவங்க லவ் பண்ணுறாங்க. நான் லவ்வே இல்லாமல் இந்த வீட்டில் இவ்வளோ விஷயங்களை பண்ணுறேன் அப்படின்னா அவங்க அன்பு காதலோடு வராங்க, கண்டிப்பாக அவங்க இந்த விஷ வீட்டுக்காக நிறைய விஷயத்த பண்ணுவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சோழன் வந்தால் இந்த விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு நிலா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சோழன் அந்த போலீஸ்காரரை பார்க்க போயிருக்காங்க. அவர்கிட்ட நிலா வந்து என்கிட்ட டிவோர்ஸ் கேட்குறா, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லை, நினச்சா டிவோர்ஸ் டிவோர்ஸ்ன்னு சொல்கிறா, எந்த விஷயம் அவளுக்கு என்கிட்ட பிடிக்கலன்னு கூட சொல்ல மாட்றா அப்படின்ட்டு. அப்போ என்ன தான் பண்ணுறது, ஏன் அந்த பொண்ணு அப்படி இருக்குது அப்படின்னு. சார் நீங்கள் ஒரே ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா இந்த டிவோர்ஸ் நடக்காது, அவள் வேண்டான்னு சொல்லிடுவா அப்படின்றாங்க. என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வரீங்களா அப்படின்ட்டு. என்னப்பா கறி விருந்து வைக்க போறியா அப்படின்றாங்க. சார் கறி விருந்து தானே, அதெல்லாம் கவனிச்சிடலாம், ஆனால் வீட்டில் முடியாது, நான் ஹோட்டலில் வாங்கித்தரேன். ஆனால் இப்போ நான் கேட்க போகிறது அது இல்லை, நீங்கள் அங்கே வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ண வந்தேன். நான் அப்பப்போ வந்து செக் பண்ணுவேன், ஆள் அனுப்புவேன், நீங்கள் ரெண்டு பேரும் எப்பவும் ஒன்றா தான் இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி சும்மா ஒரு சின்ன மிரட்டல் விடுங்க, அதனால அவள் பயப்படணும், இந்த டிவோர்ஸ் பற்றி இனிமேல் கொஞ்ச நாளைக்கு அவள் பேசவே கூடாது, அது மாதிரி மட்டும் ஏதாவது பேசி அவள் மனசை மாற்றி விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நீ என்னமோ கடத்திட்டு வந்து கல்யாணம் பண்ண ஒரு பொண்ணுக்கு பேசுகிற மாதிரி பேச சொல்றியேப்பா, நீ என்ன அந்த பொண்ணை விரும்பி தானே கல்யாணம் பண்ண, உன்னை விரும்பி தானே அந்த பொண்ணு உன் கூட ஓடி வந்துச்சு, அப்புறம் ஏன் டிவோர்ஸு அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் சொன்னேனே சார், எனக்கே ஒன்றும் புரியல. அவள் ஆத்திரத்தில் கோவத்தில் முடிவெடுக்கிறா. கொஞ்சம் கொஞ்சமாக போக போக அவள் அந்த முடிவு தப்புன்னு நினைப்பா. அந்த முடிவை அவள் எடுக்காமல் இருக்கணும், அதை பற்றி யோசிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் உங்களை வர சொல்கிறேன் அப்படின்றாங்க. என்ன இருந்தாலும் காதல் காதலுக்காக ஒரு விஷயம் கேட்குற, கண்டிப்பாக நான் பண்ணுறேன். உன் பொண்டாட்டியை நீ நல்லா வச்சு பார்த்துக்கணும்னு நினைக்கிறல்ல, அதுக்காகவே நீ என்ன கேட்டாலும் நான் உனக்காக பண்ணுவேன்ப்பா அப்படின்னு அந்த போலீஸ் சொல்கிறாரு. இப்போது சோழன் வந்து போலீஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நிலா வந்து கார்த்திகாவுக்கும் சேரனுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கான அந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த போலீஸ் வரும்போது இங்கே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.